பணம்லாம் ஒரு மேட்ரே இல்லை. என்னோட இருபது லட்சத்தில் பதினஞ்சு லட்சத்தை நான் முடிச்சிட்டேன். சந்தோஷம் எவ்வளோ வேணும்? எங்கள் வீட்டில் இருக்கு, வாங்க, என்னைக்கு வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, சந்தோஷமா இருங்கன்ற அளவுக்கு நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கேன். இவரால தான் இத்தனை குடும்பமும் மாறி இருக்கு. இதுக்குள்ள யார் ஒருத்தவங்க கால் எடுத்து வைக்கணும்னாலும் பிரபஞ்சத்தோட அருள் இருக்கணும். அந்த பிரபஞ்சத்தோட பேராற்றல் இருந்தா மட்டும்தான் மகாசக்தி உள்ளேயே உட்கார முடியுன்றத இந்த இடத்துல பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாவனா. ஆக்சுவலி இந்த வாழ்வியல் ரகசியம் இந்த கிளாஸ்க்கு வரத்துக்கு முன்னாடி நான் இப்படி கிடையாது. பேசுவேன், ஜாலியாக இருப்பேன், எல்லாரோடும் ரொம்ப மிங்கிள் ஆகிடுவேன். டக்குன்னு வந்து ஒருத்தவங்களோட அப்படியே போய் நேற்று தான் பிறந்த மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க கூட நான் பல வருஷம் இருந்த மாதிரி போய் ஜாலியாக ஜாயின் ஆகிடுவேன். என்னோட நேச்சரே அதுதான். ஆனால் யாரை பார்த்தாலுமே எனக்கு ஒரு கோபம் வரும். பேய், அது வந்து என்னோட புனை பெயரே அதுதான், வீட்லேயும் அதுதான். ஸோ வாழ்க்கையில் நிறைய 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 அடிபட்டிருக்கேன். கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. இந்த பாவனா வந்து இந்த முகமே இல்லை. அந்த பழைய ஃபோட்டோலாம் நான் எப்போயா குரூப்பில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப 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 நம்பி நம்பி ஏமாந்து நிறைய பணம், கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபாய் நான் நம்பி ஏமாந்துருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்தில் கொடுத்து ஏமாந்துருக்கேன். அது இல்லாமல் பிஸ்னஸில் ரொம்ப லாஸில் இருந்தேன். ஃபேமிலியில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து டைவர்ஸ் ஆகிற லெவலுக்கு நான் சண்டை போட்டேன். எனக்கு நீ வேணா ஓடிடு, என்னை பிடிக்கல, எனக்கு வேண்டாம், அந்த ஒரு உச்ச கட்டத்தில் தான் இருக்கும்போது இன்ஸ்டாகிராம் அப்படின்றது ஒன்று நான் பார்த்தேன். எப்பவுமே வந்து இன்ஸ்டாகிராமில் நான் என்ன பண்ணுவேன், என்னோடய ஒர்க்குக்கு தேவையானது அந்த மேக்கப்பு, ஏதாவது சமையல் குறிப்பு, இந்த மாதிரியே தான் பார்த்துட்டே இருந்தேன். எங்கே தான் போகிறது, பிரபஞ்சம் பிரபஞ்சன்றாங்களே, என்ன ஏன் இந்த பிரபஞ்சம், என்ன எத்தனை மணிக்கு கேட்டாலும் ஒன்றுமே தர மாட்டேங்குதே அப்படின்னா நானே ரொம்ப ஒரு மாதிரி வெட்ஸ் ஆகிட்டேன். நிறைய கிளாஸஸ் இங்கே சொல்லுவாங்க, அங்கே சொல்லுவாங்க, மார்னிங் எந்திரிச்சு படிமா, இது வருமா அது வருமானா எல்லாம் சொன்னீங்களே, எல்லாம் சொல்கிறீங்களே, ஆனால் என்ன பண்ணணும்னு யாருமே சொல்ல மாட்டீங்களே. இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மாற்றும்னு சொல்கிறீங்களே தவிர அந்த நுண் கருவை யாருமே சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நான் வந்து எந்திரிச்சு காலையில் அஞ்சு மணிக்கு என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாமே பண்ணேன். No use. இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் என்ன அப்படின்னா குரு. குரு இல்லாத ஆட்டம் குருட்டாட்டம். எந்த ஒரு ஒரு என்ன செயல் நீங்கள் செஞ்சாலுமே ஒரு குருன்றவங்க ரொம்ப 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 முக்கியம். ஒரு குருவானவர் வந்து எப்படி இருக்கணும்னா, அவருக்கு வந்து இந்த பத்து ஸ்டூடெண்ட்ல வந்து பத்து ஸ்டூடெண்ட்டை பற்றியுமே அவருக்கு தெரியணும். அவரு தான் குரு. பத்து ஸ்டூடெண்ட்ல ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா இருக்காங்கன்னா அந்த அந்த ஸ்டூடெண்ட்டையே பார்க்கக்கூடாது. யார் மக்கா இருக்காங்களோ அவங்கள தான் தூக்குவார். அதான் எங்கள் மாஸ்டர்.
அதை நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போதே ஒரு பேய் நம்மளுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சது தெய்வம் அவரு தான். ரெண்டாவது, சாமி கும்பிட்றதுல எக்ஸ்பர்ட். நான் பயங்கர எக்ஸ்பர்ட்டு. மாரியாத்தா காளியாத்தா எல்லா ஆத்தாவும் எங்ககிட்ட தான் இருக்கும். எல்லா தெய்வத்தையும் நான் கும்பிடாத சாமின்றது ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ வந்து டெடிகேஷனாக நான் கும்பிடுவேன். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு பேட்டர்ன், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வளரணும் அப்படின்னு தான் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டர்ன்லேயே தான் வந்தேன். ஆனால் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோகம்? எங்கள் வீட்டில் நாலு பேர் பிறந்தோம். அந்த நாலு பேரில் எனக்கு மட்டும் ஏன் அடி மேலே அடி? அதுங்கெல்லாம் சாமி பக்கமே திரும்பி கூட பார்க்காதுங்க, அதுங்கெல்லாம் நல்லா தான் இருக்குங்க. நான் கும்பிட்டுட்டே இருப்பேன் எங்கள் அம்மா பின்னாடியே. எங்கள் அம்மா எந்த கோயில் போகிறாங்களோ அவங்க பின்னாடியே வாளி தூக்கிட்டு போகணும். அந்த மாதிரி இருந்த பொண்ணு நான். ஸோ என்னை மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ துயரம்? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வெறி, பணம் இல்லை, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் எப்படி எரிச்சலாக வரும், கோவமாக வரும். சூசைட்லாம் மூணு வாட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். யாருமே நம்ப மாட்டீங்க, மூணு வாட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷனில் இருக்கும்போது, டைட்டு பொசிஷன், அந்த டைமில் தான் இன்ஸ்டாகிராமில் இந்த தெய்வத்தை பார்த்தேன். இவரோட இதில் வந்து ஜாக்குவார் தங்கம்னு நினைக்கிறேன், அந்த சார் வந்து பேசினார். அவர் ஏற்கனவே ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருந்தார் வேற ஒரு விஷயத்துக்கு. அதனால் அவரை நான் ஃபாலோ பண்ணுவேன், அவரை பிடிக்கும் எனக்கு ரொம்ப அவர் பேசுறது. இவரே இவர்கிட்ட வந்திருக்காருன்னா அப்போ என்னவா இருக்கும், உண்மையாக தான் இருக்கும் இது அப்படின்றது என் மனசுக்குள்ளே உள்ளே போயிருச்சு. உடனே ஃபோன் அடி, மாஸ்டர், அப்பயே சொல்லிட்டேன் மாஸ்டர், மாஸ்டர் நீங்கள் இந்த மாதிரி ஏதோ சொல்லித்தரேன்றீங்களே, இந்த மாதிரிலாம் சொல்ல முடியுமா, இந்த மாதிரிலாம் லைஃப் மாறுமா, என்னமோ இருக்குது அதில். அதாவது ஹிப்னாட்டிசம்னா நம்மளாம் என்ன பண்ண நினைப்போம்? டு பி ஃப்ராங்காக சொல்லுங்கள், ஹிப்னாட்டிசம்னா நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பீங்க? கண்ணை பார்த்து மயக்கிறது. நம்ம பார்த்த வரைக்கும் அதுதானே. இன்ஸ்டாகிராமில் எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, இப்படின்வாங்க, அவங்க டொப்பு டப்புன்னு உழுவாங்க. அப்புறம் வந்து நம்ம அந்த என்ன மூணாம் ஏழாம் அறிவு, அதில் வந்து நம்ம பார்க்கோம், அப்படியே அவங்க பின்னாடியே போவாங்க. இப்படி தானே நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படி தான் நினச்சிட்டேன் நான். இதில் எப்படி வந்து வாழ்க்கை மாறும், ரிலேஷன்ஷிப் மாறும், எல்லாமே இதில் போட்டிருக்காரு, இது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசினேன் என்கொயரியில். நான் தான் மோசமாக என்கொயரி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் பேசினேன். அவர் எல்லாத்துக்கும் பொறுமையாக, அம்மா நீ வாம்மா, எல்லாமே மாறும்மா. சார் நான் ஒரு பியூட்டிஷியன். அம்மா என் ஒய்ஃப் கூட பியூட்டிஷியன் தான்மா, என் ஒய்ஃப் கூட பியூட்டிஷியன் தான்மா, நீ வாம்மா, உனக்கு எல்லாமே மாறுமான்னார். அந்த ஒரு வார்த்தை தான் என்னை மாத்துச்சு. அக்கா thanks, அந்த ஒரு வார்த்தை மாத்துச்சு. என் ஒய்ஃபுன்னு ஒரு வார்த்தை அங்கே, அதாவது ஒரு ஆம்பளை கிட்ட பேசும்போது குடும்பத்தை பற்றியே பேச மாட்டாங்க, மோஸ்ட்லி அவங்கள பற்றி மட்டுமே பேசுவாங்க. முத முதல்ல நான் பார்த்த ஜென்ஸ்லேயே ஆம்பளையிலேயே எங்கள் மாஸ்டர் மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஒய்ஃபுக்கு வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு மனுஷனை நான் இங்கே பார்க்குறேன். இவரால தான் இத்தனை குடும்பமும் மாறி இருக்கு. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ ஒரு எனர்ஜி ஆகுது. அவ்வளோ சூப்பராக அவங்க ஒய்ஃபுக்கு வந்து மரியாதை கொடுத்து அதை வந்து நம்மளை பார்க்க வச்சு பார்க்க வச்சு நம்ம வீட்டில் இப்படி கிடைக்காதான்னு ஏங்க வச்சிருக்காரு. என்ன ஜமுனா, நிறைய வாட்டி நானும் ஜமுனாவும் ஏங்கி இருக்கோம், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்தால் எப்படி, என்ன என்ன ஒரு ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன்லாம் சத்தியமாக தன்னை மறந்து மற்றவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணலைன்னு சொல்லி ஒருத்தங்க ஒரு ஒரு தியான நிலையில் இருந்து ஒரு ஒரு பேராற்றலை நமக்குள்ளதான் இருக்குன்றத உணர்வு பூர்வமாக ஒருத்தங்களால் காட்ட முடியும் அப்படின்னா எங்கள் மாஸ்டரால் மட்டும்தான். நன்றி மாஸ்டர். வாழ்க்கையே மாற்றி சந்தோஷம் எவ்வளோ வேணும், எங்கள் வீட்டில் இருக்கு வாங்க, என்னைக்கு வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, சந்தோஷமாக இருங்கன்ற அளவுக்கு நான் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கேன். பணம்லாம் ஒரு மேட்ரே இல்லை எனக்கு. பணத்தை பற்றி இப்போ சிந்தனையே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். நோய் நொடி இல்லை. எங்கள் வீட்டில் யாருனாலும் இப்படி சும்மா கை தான் வைப்பேன். எங்கள் மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார், அம்மா நீ போனாலே சரியாயிடும் போமா அப்படின்னு. சிரிப்பாக வரும். அந்த மாதிரி தான் நான் போனாலே சரியாயிடுது, நான் கை வச்சாலே சரியாயிடுது. என்ன என் பையனுக்கு ஒரு கால் வலின்னா உடனே டாக்டர் கிட்ட ஓடுவோம் அந்த டைமில். இப்போல்லாம் வந்து அதுவே வந்து கேட்குது, அஞ்சு வயசு, அம்மா எனக்கு கால் வலி, இது ஹீலிங் பண்ணுமா. நேற்று அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா சார், கோல்டான். அம்மா நான் ஒரு ஹீலிங் பண்ணேன். என்னப்பா பண்ண அப்படின்னா என்னமோ சொல்லிச்சே, ஆ உனக்கு ஏராளமான பிரபஞ்ச சக்தி அளித்து வருகிறேன். அஞ்சு வயசு குழந்தைக்கு இம்பேக்ட் ஆயிருக்கு பாருங்க நம்ம பண்ற விஷயம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். நம்ம இன்னும் வந்து பெருசாக வந்து நம்ம பெரிய படிச்சிருக்கலாம், எவ்வளோ ஒரு பெசி பெரிய பொசிஷனில் இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே மறந்து நீங்கள் குழந்தையா மாறினா மட்டும்தான் அளவில்லாத எல்லாத்தையுமே அள்ளி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அவரை பார்த்ததுக்கப்புறம் என்னோட இருபது லட்சத்தில் பதினஞ்சு லட்சத்தை நான் முடிச்சிட்டேன், செட்டில்ட் ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சு லட்சம் ஆண்டவே. நம்ம எண்ணம், நம்மளோட எண்ணம் தூய்மையாக இருந்து அதையே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் கண்டிப்பாக அது நடக்கும். அது ஒரு குருவோட கரெக்டான ரூட்ல போகணும். அவரோட அறிவுரை இல்லாமல் எது பண்ணாலும் கண்டிப்பாக நடக்காதுன்றத இந்த கிளாஸ்க்கு வந்து நான் கற்றுக்கிட்டேன். நம்மளோட எல்லாமே மாறுங்க, எல்லாமே மாறும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றும் வாழ்வியல் ரகசியம், வாழ்வியல் Hypnotism. இதுக்குள்ள யார் ஒருத்தவங்க கால் எடுத்து வைக்கணும்னாலும் பிரபஞ்சத்தோட அருள் இருக்கணும். அந்த பிரபஞ்சத்தோட பேராற்றல் இருந்தா மட்டும்தான் மகாசக்தி உள்ளேயே உட்கார முடியுன்றத இந்த இடத்துல பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you so much.